ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்த IMOயுடைய வைஃபை புல்லட் கேமராவை நம்ம வைஃபைல கான்ஃபிகர் பண்ணிட்டு நம்ம NVRல ஆட் பண்ணுறதை பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த கேமராவை லேண்ட் கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணிட்டு நம்ம NVRல எப்படி ஆட் பண்ணுறதை பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த IMOயுடைய புல்லட் கேமராவையும் தவாவுடைய NVRையும் சேம் நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணியிருக்கணும். கனெக்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் கான்ஃபிகர் பண்ண முடியும். ஸோ NVR already connect பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறேன். அதே மாதிரி கேமராவையும் கனெக்ட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ NVRல போயிட்டு ஜஸ்ட் பார்த்தோம்னா இங்கே ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிட்டு மெனுக்குள்ளே போங்க. மெனுக்குள்ளே போன பிறகு இங்கே பேட்டர்னா பேட்டர்ன், பாஸ்வேர்ட்னா பாஸ்வேர்ட் போடுங்க. பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் போட்டு உள்ளே போயிடுறேன். பேட்டர்ன் போட்டு உள்ளே போயிட்டு ஜஸ்ட் இங்கே கேமரா ஆப்ஷன் வந்துருங்க. கேமரா ஆப்ஷன் வந்த பிறகு இங்கே பார்த்தோம்னா மேலே சர்ச் ஆப்ஷன் இருக்குது. சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சர்ச் ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது நம்ம எத்தனை கேமரா கொடுத்தாலும் கீழ் லிஸ்ட்டில் வந்துடும். பட் ஆனால் நான் கொடுத்துருக்க ஒரே ஒரு கேமரா தான். ஸோ அதனால் ஒரே ஒரு ஐபி மட்டும் தான் வந்திருக்குது. ஜஸ்ட் பார்த்தோம்னா இந்த ஐபியை நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஜஸ்ட் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிவிட்டு கீழே ஆட் கொடுங்க. ஆட் கொடுத்தது பார்த்தோம்னா இங்கே கீழே வந்துடும். பட் ஆனால் ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா ரெட் மார்க்லேயே இருக்கும். இது நம்ம எப்படி க்ரீனில் வர வைக்கணும்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் இங்கே எடிட் போங்க. எடிட்டில் இந்த பென் மார்க் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு பார்த்தோம்னா இங்கே இருக்கிற இந்த பாஸ்வேர்டை மட்டும் மாற்ற வேண்டியது இருக்கும். ஜஸ்ட்டு இதை டெலிட் பண்ணுங்கள். டெலிட் பண்ணிவிட்டு இங்கே என்ன பாஸ்வேர்டு போடணும்னு பார்த்தோம்னா இந்த கேமராவில் மேலே ஒரு லேபிள் இருக்கும். இந்த லேபிளில் பார்த்தோம்னா சேஃப்டி கோடுன்னு ஒரு கோடு இருக்கும். அந்த கோடை போட்டோம்னாலே அங்கே வியூ வந்துடும். ஜஸ்ட் இந்த கோடை போடலாம். இந்த சேஃப்டி கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்துட்டு இங்கே பக்கத்தில் கனெக்ட் கொடுங்க. கனெக்ட் கொடுத்த பிறகு பார்த்தோம்னா இங்கே டோட்டல் சேனல் பார்த்தோம்னா 1 நம்பர் வந்துடும். இது போல்டு ஆகிடும். ஜஸ்ட் இப்போதைக்கு பார்த்தோம்னா கீழே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு ஸ்டேட்டஸ் பாருங்கள். ஸ்டேட்டஸ் கொஞ்சம் நேரத்தில் க்ரீன் வந்துடும். இப்போதைக்கு நம்ம லைவ் வந்து பார்க்கலாம். லைவ் வந்து பார்க்கும்போது கேமரா ப்ளே ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஜஸ்ட் இப்போதைக்கு கேமரா வந்துடுச்சு. இது மாதிரி தான் இந்த கேமராவை நம்ம லேண்ட் கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வைஃபைல கனெக்ட் பண்ணுறதுக்கு வீடியோ போட்டு செக் பண்ணி பாருங்கள்.